சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் நம்ம கடை பேருங்க?
இளம்பிள்ளை எஸ்எம் சில்க்ஸுங்க சார்.
நம்ம கடை இப்போ பார்க்காத என்ன சாரிங்க?
சார் இது வந்து மகேஸ்வரி காட்டனில் வந்து டெம்பிள் பார்டர்லேயே ரெண்டு சைடு ஒரே மாதிரி பார்டர் வந்துடும். புட்டா சாரீஸ் வந்துருங்க.
நல்லா காட்டன் தாங்களா?
பூரா வீவிங்லேயே புட்டா வருதுங்க சார். வெயிலுக்கு அருமையான ரகம், சாஃப்டாக இருக்கும் சார்.
ப்ளவுஸுங்க?
ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க.
அப்படியே ரன்னிங்கில் கலர் பார்த்தலாங்களா?
ரன்னிங்லேயே. கலர் பாத்திரலாம் இருங்க. பாருங்க, சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டா வருங்க சார்.
சூப்பராக இருக்குங்க.
அருமையாக இருக்குங்க. வெயிலுக்கு சாஃப்டாக இருக்கும், குளு குளுன்னு இருக்குங்க.
காட்டன் தான்.
காட்டன் தான்
சார். அதிலே ஒயிட்டு.
அதுலேயே ஒயிட்டுக்கு வந்து க்ரீன் பார்டருங்க சார்.
இதுக்கும் ப்ளவுஸு ரன்னிங் தான்.
ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க. ஆல் ஓவர் புட்டா வந்து வீவிங் புட்டாங்க.
தறியிலே நெஞ்சது.
எம்ப்ராய்டரியோ பிரிண்ட்டே கிடையாது, தறியிலேயே பிரிண்ட் வந்துடும்.
கலர் பார்த்தலாங்களா?
கலர் பார்த்துடலாங்க சார். இது வந்து ரொம்பவுமே சாஃப்டான சாரீங்க, வெயிட்டே இருக்காது, ஆமாங்க.
சாஃப்ட் தான், வெயிட்லெஸ் தான்.
மகேஸ்வரி காட்டனில் வந்து எல்லாமே ஜரி பார்டர் வரும்.
மகேஸ்வரி காட்டன்.
நம்ம த்ரெட் பார்டர் கொடுத்துருக்குறோங்க சார்.
இது சம்மருக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம்ல சார்?
சம்மருக்கு அருமையான ரகங்க சார். நம்ம ரேட்டு வந்து 550 ரூபா வருதுங்க சார்.
சார் வியாபாரிங்களாம் எடுத்தால் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
நம்ம மொத்தமாக எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாங்க சார்.
இதுலேயும் யூனிஃபார்ம்லாம் கிடைக்குமா சார்?
சார் யூனிஃபார்ம் எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட வந்து 12 கலர் வரைக்கும் இதில் கிடைக்குங்க சார்.
எல்லாம் நம்ம சொந்த தயாரிப்பு தான்.
சொந்த தயாரிப்பு. சேரீ வந்து அருமையாக இருக்கும் பாருங்கள். லைட் வெயிட்டு, அப்படியே வெயிலுக்கு குளு குளு குளுன்னு இருக்கும் கட்டிட்டீங்கன்னா.
சூப்பராக இருக்குங்க. காட்டன்
எல்லாமே லைட் கலர், அருமையான மேட்சிங், கலர் மேட்சிங்.
யூனிஃபார்ம்லாம் இருக்குது.
யூனிஃபார்ம் எது வேணால் எடுத்துக்கலாங்க சார்.
ஓகேங்க.
ஓகே.